கல்வாரியின் நேசத்தால் நமது காயங்களை தனது உடம்பில் ஏற்ற ஆறுதலின் தேவனான தூயாதி தூயவர் நமது nalumavadi புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இலவச மருத்துவ முகாம் நடைபெற கிருபை செய்தார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வாரந்தோறும் நடைபெற்று வரும் இலவச முகாமை மருத்துவர்கள், செவிலியர்கள், தெய்வ ஊழியர்கள் இணைந்து பாடல் பாடி கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து ஜெபித்து துவங்கினர். nalumavadi சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து அநேக மக்கள் கலந்து கொண்டு இதன் மூலம் பயன் பெற்றனர். நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்த பரிசுத்தர் இயேசு இன்று நமது இலவச மருத்துவ முகாமில் செய்த அதிசயங்களை மக்கள் சொல்ல கேளுங்கள்.
தொண்டை வலிக்காக வந்தேன். மாத்திரை மருந்து தராங்க, நல்லா பார்க்க.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.